சின்ன காயாக இருந்தாலும் sweet corn தான் harvest பண்ண போகிறோம். ஆக்சுவலாக நான் பண்ண மிஸ்டேக் என்னன்னா, கத்தியில் அடி போட்டு பிரித்து பாருங்க. இதில் sweet corn விதை இப்போ கிடைக்கிறது இல்லைங்க, ரொம்ப கம்மி தான். சோளக்கருது நல்லா பெருசாக வரும். ரிசல்ட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா sweet corn தான் harvest பண்ண போகிறோம். இதோட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50-55 நாள் பக்கம் இருக்கும். இங்கே பாருங்க வந்திருக்கு. இது இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ரெண்டும் ஒரே டைம் வச்சது தான், பட் வந்து இது இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த இதெல்லாம் வந்து காஞ்சு போயிருக்கு. இந்த சிறகுகள்லாம் இப்படி காஞ்சதுனாவே நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஏன்னா இதுக்கு மேலே அது பெருசாக இருக்காது. பார்க்கலாம், corn சின்னதாக தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம இதை வந்து செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நீங்கள் என்னன்னா இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கத்தியில் அடி போட்டு பிரித்து பாருங்க. இதில் உங்களுக்கு தெரியும். முத்துக்கள் லைட்டாக தெரியுது. ஸோ நம்ம வந்து எடுத்து பார்த்துடலாம், சரிங்களா? ஏன்னா இதுக்கு மேலே அது அவ்வளோதான் வளர்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுக்கு மேலே அது வந்து காஞ்சி போகாது, அவ்வளோதான். ஸோ இன்னைக்கு வந்து இந்த சோளக்கருது நம்ம எடுத்துருவோம். Okay, let's start. Okay, ஓரளவுக்கு வந்திருக்கு. ஆக்சுவலாக நான் பண்ண மிஸ்டேக் என்னன்னா, இது ரெண்டுமே ஒரே பேக்கில் வச்சுட்டேன். இதுக்கு ரீசன் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். என்னன்னா, sweet corn விதை இப்போ கிடைக்கிறது இல்லைங்க, ரொம்ப கம்மி தான் கிடைக்கிது, கிடைக்கிறதே கிடையாது. எனக்கு ஒரு 5 விதைகள் கிடைச்சிது. அந்த 5 விதைகளுமே நான் வந்து எல்லா பேக்லையும் போட்டேன். ஆனால் வந்து இந்த 2 மட்டும்தான் நமக்கு வந்து வளர்ந்து வந்துச்சு. ஸோ அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, இதை மறுபடியும் டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சோம்னா வேற பேக்கில் மாற்றணும் அப்படின்னா அதுவும் வளர்ச்சியெல்லாம் போயிடும் அப்படின்ட்டு நான் எப்படி விட்டுட்டேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்திருக்கு. ஆக்சுவலாக ஒரு பேக்கில் ஒரு corn போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சோளக்கருது நல்லா பெருசாக வரும், சரிங்களா? இப்போ 2 இருக்கிறதுனால நமக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. பட் இதே பார்க்கலாம், நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குங்க ரிசல்ட்டு பார்க்கலாம். மாடி தோட்டத்தில் வந்து உங்களுக்கு ஒரு வெஜிடபிள் வச்சு நம்ம எடுத்து பார்க்குறதே பெரிய விஷயம் தான். ட்ரை பண்ணியிருக்கோம், ரிசல்ட் எப்படின்னு பார்க்கலாம்.
யா பாருங்க, சின்ன காயாக இருந்தாலும் ரிசல்ட் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து இன்னைக்கு வேக வச்சு சாப்பிடுவோம். 50 நாளுக்கு அப்புறம் பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. அதை ஷேர் பண்ணுங்க. சாப்பிடலாம், சாப்பிடலாம், கன்ஃபார்மாக சாப்பிடலாம். வேக வச்சு சாப்பிடலாம். இன்னைக்கு இது வேக வச்சு தம்பி கொடுக்க போகிறேன். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவன் வந்து sweet corn நம்ம தோட்டத்தில் வந்திருக்கிறது சாப்பிட போகிறான். ஓகே இருக்குங்க. நம்ம maadithottam வந்து harvest பண்ண sweet corn வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. தம்பிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.